தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆடி மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாசம். நதிகள்ல நீராடுனா பலவிதமான புண்ணியங்கள் இந்த ஆடி மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாசம் தெய்வங்களுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறதாலதான் இதை கற்கடக மாதம் அப்படின்னு நாம சொல்றோம். குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்யலாம். எல்லை தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்களை இந்த மாதங்கள்ல வணங்கினா சகலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி மாசம் எட்டாம் தேதி ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை இந்நாட்கள்ல செஞ்சா ஏழேழு ஜென்ம முன்னோர்கள், அதாவது ஏழு தலைமுறை முன்னோர்கள் வந்து அதுல கலந்துப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. செவ்வாய் சிம்ம ராசியில இருந்துகிட்டு பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு போறார். புதன் மிதுன ராசியில இருக்காரு, பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு போறாரு. சுக்கிரன் ரிஷபராசியில இருக்காரு, பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. இந்த மாசத்துல சுக்கிரன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மீன ராசியில வக்கரம் அடைஞ்சிருக்கார். இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ராகு கும்பராசியில இருக்கார், கேது சிம்ம ராசியில இருக்கார். கன்னிராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னோட ஏழாம் பார்வையா மீனராசியில இருக்கிற வக்கரமடைஞ்ச சனி பகவானை பார்க்கிறார். இது எல்லாம் சேர்ந்து இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு முக அலங்காரத்துக்காக சொல்லலை. ராசிநாதன் புதன் வந்து வக்கரத்துல இருக்கார், அதாவது மிதுன ராசியில இருக்கார். வக்கரத்துல உங்களோட ராசிக்கு பத்தாவது வீட்டுல இருக்கார். ராசி அதிபதி வக்கரமாகி விட்டாரே, பலமளந்து விட்டாரே, அதனால நமக்கு எப்படி ஜோசியரை நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மற்ற கிரகங்கள் வக்கரம் அடைகிறதை விட புதன் வக்கரம் அப்படிங்கிறது நன்மையை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் அவரா இருந்தாலும் கூட அவரு மருத்துவ செலவுகளை கொடுப்பாரே தவிர பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்க மாட்டாரு. அதோட குருவோட சேர்ந்து இருக்காரு அப்படிங்கிறதால பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா குருவோட குருவும் புதன் வீட்டுல தான் இருக்கார். குருவுக்கு வீடு கொடுத்தவர் அதே வீட்டுல வக்கரமா இருக்கார் அப்படிங்கிறப்ப நிறைய நன்மைகள் தான் நடக்கும். அதனால பயப்பட வேண்டியதில்லை. சும்மா சின்ன சின்ன மருத்துவ செலவு அப்படிங்கிறது கொடுப்பாரு. ஒரு ஐநூறுரூவா செலவாகும், ஆயிரம் ரூபா செலவாகும். ஒரு ஊசி போடுறது போட்டு மாத்திரை போட்டால் சரியாயிடும் அப்படிங்கிற அளவுக்கு தான் கொடுப்பாரு. பெருசாலாம் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி இந்த மாசம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பத்துல குரு கண்டச்சனி இந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப பத்தில் குரு, பதவியில் மாற்றம். நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமான்னு பார்த்தா நல்ல மாற்றத்தை கொடுக்கல, பிரச்சனையை தான் கொடுக்குறாரு. வேலை செய்யக்கூடிய இடத்துல தொழிலில் வந்து பத்து ரூபா பின்னடைவை தான் சந்திச்சிருக்கேன், பத்தை எட்டாக்க படாத பாடுபடுறேன் அப்படின்னு புலம்புவீங்க. அந்த நேரம் இனிமே இருக்காது. ஏன்னா கண்டச்சனி அப்படிங்கிறவர் இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கார். சனி பலம் இழந்துட்டார் அப்படிங்கிறதால குரு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு நல்ல மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இது வரைக்கும் உங்களுக்கு சரியான மாற்றத்தை கொடுக்காத குரு இதுக்கு மேல நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ராசிநாதன் தான் குருவுக்கு வீடு கொடுத்திருக்கார் அப்படிங்கிறப்ப நிச்சயமான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. அதுமாரி ஆடி மாசம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் வரார். சுக்கிரனுக்கும் உங்களோட ராசிநாதன் தான் வீடு கொடுத்திருக்கார். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்துக்கு வராருன்னா தொழில எதிர்பார்த்த லாபத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் குரு, தேவகுரு அசுர குருவோட சேர்க்கை அப்படிங்கிறதால பயணங்கள் நிறைய இருக்கும். குறிப்பா வாழ்க்கை துணை, உங்களோட மனைவி, உங்களோட பிள்ளைகளோட வேலைக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இப்ப மனைவி படிச்சிருக்காங்க, ஒன்றும் வேலைக்கு போகல, வீட்டில தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சவங்களாம் ஏதோ அவர்களுக்கான ஒரு வேலைக்கு முயற்சிக்கலாம். யாரோ ஒரு அதிகாரியை பார்க்குறேன், அரசியல்வாதியை பார்க்குறேன், இல்லை தெரிஞ்சவங்க மூலமா ஒரு வேலை வந்திருக்கு, இப்படி ஏதாவது முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது உடனே உடனே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதோட கலைத்துறை சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்ப நம்ம சினிமாவில் இருக்கிறேன், ஒரு டிவியில வேலை பார்க்குறேன், ஒரு நாடகத்துல இருக்கேன், இந்த மாதிரி கலைத்துறை சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். நான் நல்ல திறமைசாலி, அதை நிரூபிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து பெரிய பெரிய ஆட்களோட நட்பு, அவர்கள் மூலியமான அழைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கும் மேற்பட்டவர்கள் வேலைக்கு போய் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு. நான் ஒருத்தனா கஷ்டப்படுறேன், எப்படியோ கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை ஓடுது, சமயத்துல கடன் வாங்குற மாதிரி தான் ஆயிடுது, யாராவது இன்னொருத்தர் வேலைக்கு போனா ஒரு சப்போர்ட்டா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற நேரத்துல இப்ப பொறுப்பு இல்லாம இருந்த பிள்ளைங்க கூட இப்ப வேலைக்கு போவாங்க. அப்பா தனியா கஷ்டப்படுறாரு, நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு. அது மாதிரி மனைவி வீட்லயே நான் ஏதாவது தொழில் செய்யறேன், சும்மா தானே குந்தி இருக்கேன், சமைக்கிற நேரம் போ, வீட்டு வேலை செய்யற நேரம் போ, மீதி நேரம் சும்மா தானே குந்தி இருக்கேன், வீட்லயே ஏதாவது தொழில் செய்யறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் இந்த காலகட்டத்துல ஒரு ஊக்கத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமான வெற்றி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கு. அதோட ஆடி பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் போறார். உங்களோட சொந்த ராசிக்கே வரார். கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிங்கிறது தானே பழமொழி. ராசிக்கு மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் அவங்களோட சொந்த ராசிக்கு வரும்போது அஷ்டமாதிபதி, அப்ப கொஞ்சம் சொத்து பிரச்சனை தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுமான வரைக்கும் பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கு, அதுல ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா கொஞ்சம் வழக்கறிஞர்களை போய் சரியா முறையா பார்த்து கரெக்டா ஆஜராகிறது, சரியான பாயிண்டுகளை கொடுக்கறது, இல்லைன்னா நமக்கு டைம் சரியில்லை ஏதோ தேதி கீதியை வாங்கிட்டு அப்படியே தள்ளி போடுறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டே வாங்க.
மற்றபடி அது மாதிரி பூர்வீக சொத்து இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாம் உரிய அளவீடு செஞ்சு வேலி கீழி போட்டு வச்சுக்கணும். இல்லாட்டி அந்தாண்ட இடத்துக்காரன் எனக்கு இங்கே ரெண்டு அடி இருக்குமா, இந்தாண்ட இடத்துக்காரன் எனக்கு இங்கே ரெண்டு அடி இருக்குமா, அதனால முறையாக அளவீடு செஞ்சு வேலி போட்டுங்க. அது மாதிரி கிராமத்தில் வாங்கி போட்டோம் ஒரு சொத்து, நாங்கள் டவுனில் வந்து கிடக்குறோம், அதெல்லாம் பார்த்தே பத்து வருஷம் ஆச்சு அப்படிங்கிறவங்களாம் கூட அது பட்டா கிட்டாலாம் கரெக்டாக மாறி இருக்கா அப்படின்னு போய் இடத்த கிடத்த பார்த்து அளந்து கல்ல கில்ல போட்டுக்கிட்டு வந்துக்கிறது தான் நல்லது. அது மாதிரி சொத்தை பாதுகாத்துக்கணும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி கால்நடை வளர்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்க்கணும். அடுத்தவங்க கொல்லையில் போய் பயிர் மேய்ஞ்சிட்டு நம்மளை அடிப்படியில் விட்டுடும். அதனால் கால்நடைகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆடி மாதம் பதினேழு தேதி வரைக்கும் உங்களோட ராசிநாதன் புதன் மிதுன ராசியில இருக்கார். பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு வரார். உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு வரார். உங்க ராசிக்கும் பத்தாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய அவரு பதினோராவது வீட்டுக்கு வரும்போது நல்ல காசு பணத்தை கொடுப்பாரு. வெளிநாடு போகக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். புத ஆதித்ய யோகம் கிடைக்குது அப்படிங்கிறதால வேலை செய்யற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கும். பெரிய ஒரு அதிகார பதவி கிடைக்கலாம். ஒரு மேனேஜர் லெவலுக்கு கூட நீங்க வரலாம். இது மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல பழக்க வழக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு அரசியல்ல இருக்கேன், ஒரு கட்சியில இருக்கேன்னா பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களை மதிச்சு முக்கியமான பொறுப்புகள்லாம் ஒப்படைக்கப்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கு. சனி பகவானோட வக்கரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை செய்யும். ஏன்னா கண்டச்சனி அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டையை கொடுக்கக்கூடிய சனி. அப்படி இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணும்னா இப்ப கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கும். வீட்டுல இருந்த பிரச்சனைகள் எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்கிறோம் அப்படிங்கிற நிலைமை மாறி ஓரளவுக்கு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி போடுவீங்க. உங்களோட பேச்சுக்கு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். அதை பற்றியெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. தினமும் குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஏழைபாளைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள், ஒரு அன்னதானமோ இல்லை ஒரு ஆடை தானமோ செஞ்சுட்டு வாங்க. ஆடி மாசம் ரொம்ப நல்லா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.